Welcome to Jamuna Saravana. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கான மளிகை ஜாமான் லிஸ்ட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து நான் கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா தீபாவளி வந்தப்போ நான் கொஞ்சம் அதிகமாகவே நான் எல்லா திங்ஸுமே நான் வாங்கியிருந்தேன். அதனால் அது போக காலியானது போக மிச்சம் இருக்கிற ஐட்டங்கள் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன். சாரி, காலியான ஐட்டங்கள் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ரவை, மைதா இதெல்லாம் வந்து நான் தீபாவளி அப்போவே வந்து ஒரு ஒரு கிலோ நான் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் வந்து எனக்கு அப்படியே இருந்தது. அதனால் நான் அந்த ஐட்டங்கள்லாம் வாங்கலை. உளுந்துன்னு பார்த்திங்கன்னா எப்போவுமே எனக்கு மாதம் 2 கிலோ வரும். இது போக நான் அரிசி பார்த்திங்கன்னா 25 கிலோவாக நான் வாங்கிட்டேன். எனக்கு 25 கிலோ வாங்கினா எனக்கு எப்படினாலும் ஒரு 2.5 மாதம் 3 மாதத்துக்கு வரும். ஏன்னா நாங்கள் மத்தியானம் ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பாடு. சம்டைம்ஸ் எப்பயாவது ஒரு நேரம் வந்து நைட்டோ இல்லைன்னா காலையிலையும் சாதம் வச்சுக்கிருவோம். மற்றபடிக்கு ஏதாவது தோசை, இட்லி, சப்பாத்தி அந்த மாதிரி தான் போட்டுக்கிறோம். கோதுமைன்னு பார்த்திங்கன்னா நான் வந்து 10 கிலோ வாங்கி நான் அரைச்சி வச்சுட்டேன். அதனால் நான் இந்த லிஸ்ட்டில் வந்து கோதுமையும் நான் வாங்கலை. நம்ம மொத்தமாக அரிசி, கோதுமை இந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அவசரத்துக்கு அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நெய் வந்து ஒரு மாதத்துக்கு 1/2 லிட்டர் வாங்குவேன். நான் நல்லெண்ணெய்ன்னு பார்த்திங்கன்னா நான் செக்கில் எப்போவுமே ஆட்டிடுவோம். அதாவது எள் விளையிற டைம் வந்து நான் வாங்கிடுவோம். எள் விளையிற இடத்துல தோட்டத்திலே போய் தோட்டக்காரவங்ககிட்ட நாங்கள் சொல்லி வச்சுருவோம், எங்களுக்கு இவ்வளோ வேணும் அப்படின்ட்டு. ஒரு தடவை நம்ம எள் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா 15 கிலோ கொடுத்தோன்னா எனக்கு வந்து 6.5 கிலோவிலேருந்து 7 கிலோ வரைக்கும் எனக்கு கிடைக்கும். நான் அது மாதிரி நான் 2 டைம் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நான் 2 டைம் வந்து நான் அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிருவேன். அது போக கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் அதெல்லாம் வந்து தேவைப்படும் போது நான் வாங்கிக்கிருவேன். இப்போ பார்த்திங்கன்னா கார்த்திகை வர்றதுனால நான் நல்லெண்ணெய் வந்து தனியாக நம்ம வாங்கிக்கிருவோம்னு சொல்லிட்டு 1/2 லிட்டருக்கு நல்லெண்ணெய் மட்டும் வாங்கியிருக்கேன். அப்புறம் அது போக கடலெண்ணெய், பாசிப்பருப்பு 1 கிலோ, நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு தேவையான சோப்பு, லிக்விடு எல்லாமே வாங்கியிருக்கேன். எனக்கு வாஷிங் மிஷின் தான் இருந்தாலும் நான் சர்ஃப் எக்ஸல் பவுட்ரு வந்து பிள்ளைங்களோட யூனிஃபார்ம் வந்து நான் கையில் தான் நான் துவைப்பேன். அதுக்காக நான் சர்ஃப் எக்ஸல் பவுட்ரும் தனியாக, சர்ஃப் எக்ஸல் லிக்விட் தனியாக வாங்கியிருக்கேன். ரின் பாரு, அப்புறம் பார்த்திங்கன்னா பலசரக்கு ஜாமான் வந்து இந்த மாதம் வந்து சாம்பார் பொடியும் மசால் பொடியும் காலி ஆயிடுச்சு. அதை அரைக்கிறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். வெயில் எப்போ வருதோ அப்போ வந்து நம்ம காய வச்சு அரைச்சி எடுத்துக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஜாமான் வந்து 1/4 கிலோ 1/4 கிலோ தான் வாங்குவேன். 1/4 கிலோ வாங்கினாலுமே எனக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்கு தாராளமாக வரும். சில நேரம் தீந்துருச்சுன்னா மட்டும் நான் பக்கத்தில் இருக்க கடைகளில் தான் நான் வாங்குவேன். ஒரு மாதத்துக்கு நான் எல்லா ஜாமானும் வாங்கினேன்னா அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம் சேர்த்து வாங்கினேன்னா எனக்கு 4000 ரூபாய்க்கு மேலே வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000, 2500 அந்த அளவு தான் வாங்கியிருக்கு. ஏன்னா நான் மளிகை ஜாமான் வந்து பொடி அரைக்கிறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இந்த இது போக இன்னும் என்ன எல்லாம் நம்ம மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கிராசரி ஐட்டம் உங்களுக்கு நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் நான் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது போக பார்த்திங்கன்னா as usual paste, powder, குளிக்கிற சோப்பு ஆல்ரெடி இருக்குது. அதனால் தேவைப்படும்னு சொல்கிறதுக்கு 2 மட்டும் நான் வாங்கியிருக்கேன். பேஸ்ட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பிஸ்கெட்டு வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள்.